ஆங்கிலேயர்கள் பாரத மண்ணை விட்டுச் சென்றாலும் அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த காலனி ஆதிக்கம் இன்று மக்களின் மனோநிலையில் ஒட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. பாரத மக்களின் பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம் என அனைத்திலும் மேற்கத்திய கலாச்சாரம் கலந்து இன்றியமையாததாக மாறியிருக்கிறது. மேலும் பெரும்பாலான பாரத மக்களும் மேற்கத்திய கலாச்சாரம்தான் சிறந்தது, பாரத கலாச்சாரம் தாழ்ந்தது என்ற தாழ்வு மனப்பான்மையிலும் தங்களை ஏமாற்றிக் கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். ஆகையால் அரசியல் ரீதியாக ஆங்கிலேயர்கள் பாரதத்தை விட்டுச் சென்றாலும் அவர்களின் கலாச்சார ஆதிக்கம் இன்றும் தொடர்ந்துதான் வருகிறது. 200 ஆண்டுகளுக்கு மேல் நாட்டை அடிமைப்படுத்தி விட்டு சென்ற பின்னும் ஆங்கிலேயர்கள் சூட்டிய India என்ற பெயரை நமது நாடு ஏந்தி நிற்கும் பொழுது அதை விட இழுக்கு என்னவாக இருக்க முடியும் என தேசியவாதிகள் சுதந்திரம் பெற்றது முதல் கூறி வருகின்றனர். India என்ற பெயர் சிந்து நதியின் ஆங்கில பெயரான இந்துஸ் பெயரை கருவாக வைத்துதான் உருவானது. சிந்து நதிக்கு கிழக்கு பக்கம் இருக்கும் நிலப்பரப்பை India என்று அழைக்க ஆரம்பித்தது மேற்கத்திய உலகம். அதனாலேயே India என்ற பெயர் உருவாகி இருக்கக்கூடும் என வரலாற்று ஆய்வாளர்கள் கருதி வருகின்றனர். இப்படி இருக்க RSS பொதுச் செயலாளர் தத்தாத்ரேய ஒசபலே நாட்டை பாரதம் என்று அழைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இது குறித்து அவர் விரிவாக பேசுகையில், மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், முன்மாதிரியாக வாழ வேண்டும். பாரதம் உலகளாவிய நன்மைக்காக மட்டுமே எப்போதும் நிற்கும். இடதுசாரி தாராளவாதிகள் முன்வைத்த வரலாற்று கதைகள் கடந்த கால பாரத ஆட்சியாளர்களை ஒடுக்குபவர்களாக காட்டியது. எனவேதான் அவற்றை தவறு என நாம் சொல்கிறோம். அறிவுசார் மறுசீரமைப்பு மிகவும் அவசியமாக இருக்கிறது. இதில் நாடு முழுவதும் ஒரு புதிய அலை வீச வேண்டும். அது பிற நாடுகளை இழிவுபடுத்துவதாகவோ அல்லது குறைத்து மதிப்பிடுவதாகவோ இருத்தல் கூடாது. ஆனால் நமது அடையாளத்தை மீட்டெடுக்க உதவும். முகலாயர்கள் பாரதத்தின் மீது படையெடுத்து நாட்டின் கோயில்கள் மற்றும் குருகுலங்களை அழித்தார்கள். அவர்கள் இந்தியாவின் பண்டைய கலாச்சாரத்தை அழித்து மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்தினார்கள். இருப்பினும் அது ஆங்கிலேயர்களைப் போல நம்மை தாழ்ந்தவர்களாக உணர வைக்கவில்லை. பிரிட்டிஷ் ஆட்சி அவர்கள் நம்மை விட சிறந்தவர்கள் என்று உணர வைத்தது. பிரிட்டிஷ் ஆட்சி மக்களின் மனதில் ஆழமான முத்திரையை பதித்திருக்கிறது. இது இன்று வரை அவர்களின் உணர்வை வடிவமைத்து வருகின்றது. மனதில் இருந்து காலனித்துவ பதிவுகளை நீக்கம் செய்ய வேண்டும். நமது நாட்டின் பெயர் பாரதம் என்று இருக்கும் பொழுது அந்த பெயரை வைத்தே நமது நாடு அழைக்கப்பட வேண்டும். சமீபத்தில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடந்த G20 உச்சி மாநாட்டின் இரவு விருந்துக்கான அரசு அழைப்புதலில் பாரத குடியரசுத் தலைவர் என்றே குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆங்கிலத்திலும் அதேதான் குறிப்பிடப்பட்டிருந்தது. India என்பது ஆங்கில பெயர். இந்திய ரிசர்வ் வங்கி, இந்திய அரசியலமைப்பு போன்ற இந்நிறுவனங்கள் ஏன் இன்னமும் இந்தியாவை பயன்படுத்துகின்றன? இது அவசியமா என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். India என்ற பெயர் எப்படி சிந்து நதியின் பெயரில் இருந்து உருவாக்கப்பட்டதோ அதேபோல்தான் சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்களை ஹிந்துஸ் என்று அழைத்தனர் ஆங்கிலேயர்கள். சனாதன தர்மத்தை பின்பற்றும் பலரும் தங்களது மதத்தின் பெயர் இந்து என்றே நினைத்து வாழ்ந்து வரும் விழிப்புணர்வற்ற நிலையும் தற்போது தொடர்கிறது. ஆகையால் ஆங்கிலேயர்கள் சூட்டிய ஆங்கில பெயர்களை மறந்து நமது சொந்த பெயரிலேயே எல்லாவற்றையும் அழைப்போம்.
என சமூக ஆர்வலர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.